கடல வயலில் கல்லாயக்குள்ளே எங்கள் அம்மா அப்பா கூட போயிருப்பேன், தாத்தா பாட்டி கூட. அப்போ இந்த மாதிரி பூச்சியை நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு தெரியுதுங்களா பூச்சி? ம் இந்த மாதிரி பூச்சி. இது என்ன இலை பூச்சி, பில்லு சைஸ்லேயே இருக்கும் இந்த பூச்சி. இந்த மாதிரி பூச்சியை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம என்ன செய்வோம், அதை பிடிச்சி பிடிச்சி விளையாடுவோம். சின்ன மென்மையான காட்கள், சின்னதாக. இந்த விவசாயத்தை மறந்தோம். நம்மளோட இதெல்லாம் ஒரு ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களை பிடிச்சிக்கிட்டு சாமியும்போம், ஃப்ரெண்டும்போம், பொன்வண்டு, இதெல்லாம் மறந்துட்டோம். இந்த பூச்சி பேர் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நம்ம விவசாயம் வயல்வெளியில் நிறையா இருக்கும் இந்த பூச்சி. இந்த பூச்சி உங்களுக்கு தெரியுதுங்களா? பாருங்க, அழகாக இருக்கும். அப்படியே பில்லு மாதிரியே இருக்கும் இந்த பூச்சி. வயல்வெளியை மறந்தோம், மெத்த வீட்டை கட்ட ஆரம்பித்தோம், மரத்தை வெட்ட ஆரம்பித்தோம். நம்மளோட சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன விளையாட்டுகள் மன எல்லாம் மறந்துட்டோம். விவசாயம்னாவே எல்லாம் யோசிப்பாங்க என்னவோன்னு. எங்கே விவசாயத்தையே மறந்த நாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல எங்கேயும் ஞாபகம் வச்சுருக்க முடியுது? இது வந்து இந்த விவசாயத்துக்கு நன்மை செய்கிற பூச்சி தான். இது பூச்சி எனக்கு தெரியல பேர். நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துட்டேன் நானே, எனக்கே வருத்தமாக இருக்குது. இது செடி நம்ம கடல வயலில் தான் நிறையா இருக்கும். கடல, சோளம், கம்பு, இதில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகளை உண்டு வாழும்னு நினைக்கிறேன். மனசுக்கு ஹாப்பியாக இருக்குது. இதை ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த பூச்சியை நான் பார்த்துருக்குறேன். என் பசங்களுக்கு கூட இந்த மாதிரி பூச்சியெல்லாம் பார்க்கக்கூடிய குடுப்பனை இல்லை.